Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இதுதான் உண்மையான கஸ்தூரி மஞ்சள். இதன் தாவரவியல் பெயர் Curcuma aromatica என்பதாகும். சிஞ்சிபரேசிய குடும்பத்தை சார்ந்தது. மக்களிடையே குடமஞ்சள், கருமஞ்சள், கரைமஞ்சள், நாகமஞ்சள், விரலி மஞ்சள், முட்டா மஞ்சள் என்பவைகளை பிரித்து அறிவதில் திணறிவிடுகிறார்கள். கஸ்தூரி மஞ்சள் செடியை பார்த்தவுடன் இனங்கண்டறிய முடியாது. இலையின் நடுப்பாகம் கொஞ்சம் காப்பி கலரிலும் செடியும் மற்ற மஞ்சள் செடிகளை விட பெரியதாகவும் வளரும். கஸ்தூரி மஞ்சளை நமக்கு தேவைக்கேற்ப தொட்டியிலும் வளர்க்கலாம். கஸ்தூரி மஞ்சள் பூக்கள். கஸ்தூரி மஞ்சள் விதை மஞ்சளை ஏப்ரல் மே மாத கோடை மழையில் நட வேண்டும். கஸ்தூரி மஞ்சள் நறுமணம் உடையதால் சமையலில் பயன்படுத்துவதில்லை. கஸ்தூரி மஞ்சள் ஃபேஸ் கிரீம்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. கஸ்தூரி மஞ்சள் பொடியை தேய்த்து குளிப்பதால் ஸ்கின் அலர்ஜி, முகப்பரு, கரும்புள்ளி, முகத்தில் முடி வளருதல், சொரியாசிஸ், சரும புற்றுநோய், நாள்பட்ட புண்கள் எல்லாம் மாறும். மஞ்சள் செடி செழிப்பாக வளர்ந்தவுடன் கன்றுகள் வளரத் தொடங்கும். கஸ்தூரி மஞ்சள் பொடியை பால் அல்லது நீரில் கரைத்து குடித்தால் நாள்பட்ட சளி, வீசிங், மூச்சிரைப்பு கட்டுப்படுத்தப்படும். ஜனவரி மாதம் தொடங்கியதும் எல்லா இலைகளும் காய்ந்துவிடும். அதன் பின் அறுவடைக்கு ரெடியாகிவிடும்.
அந்த கிழங்கு.
வீட்டில் வளர்க்கப்படும் மஞ்சள் கடுமையான மஞ்சள் நிறத்தில் இருப்பதை பார்க்கலாம். மூன்று வகையான மஞ்சள் கிழங்குகள் உருவாவதை பார்க்கலாம். தாய்க்கிழங்கு, அதிலிருந்து வரக்கூடிய முட்டை வடிவத்திலான கிழங்குகள், நீர்ச்சத்து அதிகமுள்ள சிறிய கிழங்குகள்.
இனி கிழங்குகளை சிறியதாக சீவி வெயிலில் உலர வைத்து மிக்சியில் பொடித்து பயன்படுத்த வேண்டியதுதான். நன்றி, வணக்கம்.